Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, அமரிக்கையும் நம்பிக்கையுமே உங்களது பெலன். ஆதார வசனம் யோசுவா 6ஆம் அதிகாரம் 10வது வசனம். யோசுவா ஜனங்களை நோக்கி, நான் சொல்லும் நாள் மட்டும் நீங்கள் ஆர்ப்பரியாமலும் உங்கள் வாயினால் சத்தம் காட்டாமலும் இருங்கள். உங்கள் வாயிலிருந்து ஒரு பேச்சும் புறப்பட வேண்டாம். ஆர்ப்பரியுங்கள் என்று உங்களுக்கு நான் சொல்லும் நாளிலே ஆர்ப்பரிப்பீர்களாக என்று கட்டளையிட்டிருந்தார். வெற்றியின் முழக்கத்திற்காக காத்திருக்கும் தேவ ஜனங்களே, மேற்கண்ட வசனங்களில் நிகழ்வுகள் நீங்கள் அறிவீர்கள். இஸ்ரவேல் மக்கள் கானான் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார். யோசுவாவின் தலைமையின் கீழ் வருகிறார். யோர்தானை கடந்து விட்டார்கள். இப்பொழுது லாஸ்ட் சேலஞ்சு எரிகோ கோட்டை. கோட்டை கதவுகள், பட்டணத்து அலங்கத்தின் கதவுகள், வாசல்கள் எல்லாம் அடைக்கப்பட்டு விட்டன. ஒருத்தர் உள்ளே போக முடியாது, உள்ளே இருந்து யாரும் வெளியே வர முடியாது. அப்போது கர்த்தர் யோசுவாவிடம், நீங்கள் அனைவரும் பட்டணத்தை சூழ்ந்து ஒரு தரம் சுற்றி வாருங்கள். இப்படி 6 நாள் செய்ய கடவீர்கள். 7 ஆசாரிகள் பெட்டிக்கு முன்பாக 7 கொம்பு எக்காளங்களை பிடித்து கொண்டு போக வேண்டும். 7ஆம் நாளில் பட்டணத்தை 7 தரம் சுற்றி வர கடவர்கள். ஆசாரிகள் எக்காளங்களை ஊத வேண்டும். அவர்கள் அந்த கொம்புகளினால் நெடுந்தொனி இடும்போதும் நீங்கள் எக்கால சத்தத்தை கேட்கும் போதும் ஜனங்கள் எல்லாரும் மகா ஆரவாரத்தோட ஆர்ப்பரிக்க கடவர்கள். அப்பொழுது பட்டணத்தின் அலங்கம் இடிந்து விழும். உடனே ஜனங்கள் அவரவர் தங்களுக்கு நேராக ஏற கடவர்கள் என்றார். இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன் என்றார். யோசுவா 6ஆம் அதிகார 10வது வசனத்தில் இருக்கக்கூடிய 2 வாக்கியங்கள் கனம் பெறுகின்றன. ஒன்று, உங்கள் வாயிலிருந்து ஒரு பேச்சும் புறப்பட வேண்டாம். அடுத்து, ஆர்ப்பரியுங்கள் என்று சொல்லும்போது ஆர்ப்பரியுங்கள். அப்படியே செய்தார்கள். எரிகோ பட்டணத்தின் அலங்கம் இடிந்து விழுந்தது. மக்களே, பேசாதிருக்கும் மௌனமாயிருக்கும் காலங்கள் உண்டு. வெற்றியை கொண்டாடி சாட்சி சொல்லி கர்த்தரை கனப்படுத்தும் நேரங்களும் உண்டு. நாம் பேசாமல் இருப்பதில்லை, அவரே நம்மை மௌனமாக்கி விட்டார், பேசாமல் செய்து விட்டார். எப்படி? ஏது நடக்கவில்லை, நம்மால் ஏதும் செய்ய முடியவில்லை, காரணகாரியம் புரியவில்லை, என்னவோ நடக்கட்டும், அவர் நடத்துகிறார், இது மட்டும் புரிகிறது என்று நாம் கர்த்தரை தேடுவதில் குறைவில்லாமல் நம்முடைய தினப்படி வேலையை பார்த்து கொண்டு அமைதியாக இருக்கிறோம். அமைதியாக்கி விட்டார்.
நம்முடைய வாழ்வை நாமே வேடிக்கை பார்ப்பது போல ஒரு காலகட்டம் இது எல்லாருடைய வாழ்விலும் உண்டு உண்டு. யாராவது கேட்டால், விஷயத்தை பற்றி கேட்டால், ஒரு அமைதியான மக ஆழமான ஒரு மெல்லிய சிரிப்புடன் நகர்ந்து விடுகிறோம். இப்படிப்பட்ட காலத்தில் கர்த்தர் நம்மை அமைதியாக்கி விட்டதால் அமைதியாகவே இருப்போம் என்றால் நமக்கு ஒரு ஆர்ப்பரிப்பின் காலம் உண்டு. அமைதியாக இரு என்று சொல்லுகிற காலத்தில் நாம் அமைதியாக இருந்தால் வெற்றியின் ஆர்ப்பரிப்பின் காலம் உண்டு மக்களே, நிச்சயம் உண்டு. நாம் இப்படி அமைதியாக இருப்பதே அடையாளம். எதற்கு அடையாளம்? நாம் ஆர்ப்பரிப்பின் காலத்தை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறோம் என்பதற்கு உங்களுக்கு அது அடையாளம். நீங்கள் சில சமயத்தில் கேட்கிறீர்கள் அல்லவா, எனக்கு இது கிடைக்கும் என்பதற்கு அடையாளம் என்ன, இது விடுதலையாகும் என்பதற்கு அடையாளம் என்ன? இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அமைதியாக, நம்பிக்கையாக, தைரியமாக, விடாப்பிடியாக ஜெபத்தை பண்ணிக்கொண்டு உங்களுடைய வேலையை பார்த்து கொண்டு சந்தோஷமாக இருக்கிறீர்களே கர்த்தருக்குள், இதுதான் அடையாளம். சங்கீதக்காரன் சொல்கிறார், நாங்கள் மௌனமாக இருக்கிறோம், எங்களை வாயெடுத்து விட்டீர், நாங்கள் அமைதியாகிவிட்டோம். ஆனால் நீர் தேவனே மௌனமாயிராதேயும், பேசாமல் இராதேயும், தேவனே சும்மா இராதேயும். சங்கீதம் 83:1. அவர் எப்போதும் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறார் நம் எல்லையில். அவர் மட்டும் நம்ம எல்லையில் செயல்படாமல் அமைதியாக இருந்திருந்தால், கையை கட்டி கொண்டு இருந்திருந்தால், பேசாமல் இருந்திருந்தால், கையை நீட்டி தடுக்காமல் இருந்திருந்தால் சத்துரு நம்மை உயிரோடு விழுங்கியிருப்பான். தாவீது ஆடு மேய்த்து கொண்டு இன்பமாக சங்கீதங்களை பாடிக்கொண்டிருந்தான். அவனுக்கு அது ஒரு அமைதியான பிரிய. வீட்டில் என்ன நடக்கிறது என்று எட்டி எட்டி அவன் பார்க்கவில்லை. இது அவனுக்கு ஒரு மௌன காலம். பெற்றோர்களை அவனை மறந்து விட்டார்கள், படைத்தவரோ மறக்கவில்லை. பெற்றோர்கள் மக்களே, பெற்றோர்கள் உங்களை மறந்திருக்கலாம், உடன்பிறப்பு மறந்திருக்கலாம், உறவுகள், நண்பர்கள், தெரிஞ்சவர்கள், உங்களோடு பழகினவர்கள் எல்லாரும் உங்களை மறந்திருக்கலாம். உங்களை படைத்தாரே அவர் மறப்பதே இல்லை, உங்கள் நினைவாகவே இருக்கிறார். சங்கீதம் 40:17. திட்டம் வகுத்தவர் தாவீது நினைவாகவே இருந்தார். சாமுவேல் தீர்க்கதரிசி ஈசாயின் வீட்டிற்கு வந்தது கர்த்தர் ஒரு வேலையை கொடுத்திருந்தார். ஈசாயின் பிள்ளைகள் ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன், நீ போய் அவனை ஒருவனை அபிஷேகம் பண்ணு என்று அனுப்பினார். யார் என்று சொல்லவில்லை, மௌனமாக சென்றார். அங்கே போய் ஈசாயின் மக்களை வரிசையாக வரவழைத்து ஒவ்வொருவராக சாமுவேல் முன்பாக நிற்கும்போது கர்த்தர் இவன் அல்ல, இவன் அல்ல, இவன் அல்ல என்று பேசினார். பின் கடைசியில் தாவீது வரவழைக்கப்பட்டான். இவன்தான் என்றார். அபிஷேகம் பண்ணினார். இது சாமுவேலுக்கும் தாவீதுக்கும் ஆர்ப்பரிப்பின் நேரம். ஏன் முதலிலேயே கர்த்தர் சொல்லி இருக்கலாமே, ஈசாயினுடைய 8வது மகன் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறார், அவனை வரவழைத்து அபிஷேகம் பண்ணு என்று சொல்லி இருக்கலாமே. சாமுவேலு போனவுடன் காரியம் நடந்திருக்குமே. அப்படி அவர் செய்வதில்லை.
சாமுவேலே, நீ வாட்ட சாட்டம், அழகு, வெளியுருவத்தை பார்த்து இவனா இருக்குமோ, ராஜா மாதிரி இருக்கிறான் என்று நீ கணக்கு போடுகிறாய். நானும் உள்ளத்தை பார்க்கிறேன். இந்த சத்தியத்தை கற்றுக் கொடுக்க வேண்டுமே என்பதை காட்ட அந்த தருணம். காரண காரியம் இல்லாமல் கர்த்தர் எதையும் செய்வதில்லை. காலம் தாழ்த்தினாலும் காரணம் உண்டு, உடனே செய்தாலும் காரணம் உண்டு. நமக்கு அப்பொழுது தெரிவதில்லை, பின்னாளில் தெரியும். தாவீதுக்கு ஒரு மௌன காலம் உண்டு. பின் அபிஷேகம் பண்ணப்பட்டான். கோலியாத்தை எடுத்து அது ஆர்ப்பரிப்பின் காலம். எல்லா மக்கள் இவன் தான் அடுத்த ராஜா, ஏன்னா ராஜாவுக்கு மருமகனாகி விட்டான் சவுலுக்கு. நீ ஆர்ப்பரிப்பின் காலம் தொடர்ந்துதான் என்ற இல்லை, அப்படி இல்லை. காடு காடாக, குகை குகையாக பெலிஸ்தீன் தேசத்தில் பைத்தியக்காரனை போல அலைந்தான். அது அவனுக்கு ஒரு இரண்ட காலம், மௌன காலம், அமைதியாக இருக்கும் காலம். அவன் அதை முறுமுறுக்கவில்லை. அப்பொழுதும் சங்கீதம் பாடினான். எப்படி பாடினான்? நீர் என்னை தப்புவிப்பீர், நான் மறுபடியும் வருவேன், நீரின் மேன்மையை பெருக பண்ணுவேன். இப்படித்தான் பாடினான். அந்த மௌன காலத்தில், அமைதியாக இருக்கும் காலத்தில், ஒன்றுமே நடக்காமல் இருக்கும் காலத்தில் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதுதான் கர்த்தர் கணக்கு பார்க்கிறார். அப்புறம் ஆர்ப்பரிப்பின் காலம் வந்ததே அவனுக்கு, ராஜாவானானே. ரூத்துக்கு ஒரு அமைதியின் காலம் இருந்தது. எப்படி இருந்தது? விதவையாகிவிட்டாள். நகோமிக்கு 2 மரும, 2 பேர் விதவை. நகோமி தன்னுடைய தேவனை பற்றி சொல்லுகிறார். 2 பேர் ரூத்து கேட்கிறாள் அவருடைய முறைமையை பற்றி. அவர் என்னெல்லாம் அற்புதங்கள் அதிசயங்கள் செய்தார், அவருடைய மக்கள் எப்படி அவரை தொழுகிறார்கள், எப்படி பலி செலுத்துகிறார். கேட்டால் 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 கேட்டால். இது மௌன காலம், அமைதியின் காலம். இந்த மௌன காலத்தில், அமைதியின் காலத்தில் மக்களே உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன், வேதத்தை வாசியுங்கள், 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 தியானிங்கள், தியானியுங்கள். கேட்டால் பின் செயல்பட்டால், நான் இங்கே இருக்க மாட்டேன், உங்களோட தான் வருவேன், எனக்கு அந்த தேசம் வேண்டும், உங்கள் தேசம் என் தேசம், உங்கள் ஊர் என்னுடைய ஊர், உங்கள் தேவன் என் தேவன். வந்தான். வந்தவுடன் அவளுக்கு ஆர்ப்பரிப்பின் காலம் வரவில்லையே. ஒரு வயலில் போய் சிந்தி கிடக்கிற தானியத்தை பொறுக்க சொன்னான். சிந்தி கிடக்கிற தானியத்தை யார் பொறுக்குவார்கள்? ஏழை எளியவர்கள், கையில் ஆகாதவர்கள், வேலை செய்ய முடியாதவர்கள். அதை அமைதியாக செய்தார். ஒரு வாலிப பிள்ளை அமைதியாக செய்தாள், தினமும் செய்தாள். நகோமி பரிசுத்த ஆவியானவர் ஒப்பனையாக பேசப்படுகிறது. ஒரு நாள் நகோமி ஒரு திட்டம் வகுத்து கொடுத்தாள். அதன்படி நடந்தாள். போவாசுக்கு மனைவியானால். ஆர்ப்பரிப்பின் காலம். கேட்டீர்களா மக்களே? யோசேப்புக்கு உண்டு மௌன காலம் உண்டு, மௌன காலம் உண்டு. அப்படி இருந்தான் வாலிப பிள்ளைங்க என்ன பண்ணுவான்? எல்லாரும் ஒன்று சேர்ந்து குழியில் போட்டார்கள். கெஞ்சினான். இதை அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரத்தில் படிக்கலாம். அவனுடைய கெஞ்சில் ஒன்றும் எடுபடவில்லை, அமைதியாகிவிட்டான். ஆடு மாடை போல விற்கப்பட்டான் 20 வெள்ளிக்காசுக்கு. அமைதியாக இருந்தான். போத்திபார் வீட்டில் கொண்டு விற்றார்கள், அமைதியாக இருந்தான். செய்யாத குற்றத்துக்கு அவனை ஜெயிலுக்கு போட்டார்கள், அமைதியாக இருந்தான். யார் இவனுக்கு சப்போர்ட் பண்ணுவார்கள்? அந்நிய தேசம், இவனை அறியார்கள்.
ஊரை கூட்டி இவன் ஒன்றும் பண்ணவில்லை, அமைதியாக போய் இருந்தான் சிறையில். இது எல்லாம் அமைதியின் காலம். இந்த அமைதியின் காலத்தில் மக்களே, கர்த்தர் நம்ம உள்ளே உருவாக்குகிறார். எதற்கு? ஆர்ப்பரிப்பின் காலத்திற்கு. மறந்து விடாதீர்கள். உள்ளே சக்தி நமக்கு பெறுகிறது, அது உங்களுக்கு தெரியும். பின் ஆர்ப்பரிப்பின் காலம் உனக்கு வரவில்லையா? யோபு சகலத்தை இழந்தான், தெருவுக்கு வந்து விட்டான். அவன் மனைவியே சொல்லுகிறாள், தேவனை தூஷித்து ஜீவனை விடும். அவன் என்ன சொன்னான்? அமைதியாக பதில் சொல்லிவிட்டு அமைதியாக விட்டான். ஒன்றும் பேச முடியாது. ஒரு தனவந்தன் ரோட்டுக்கு வந்து விட்டான். 3 நண்பர்கள் வந்தார்கள். 7 நாள் அமைதியாக இருந்தால் அப்படியே இருந்திருக்கலாம். மாற்றி மாற்றி 3 பேர் இவனை அரக்குகிறார்கள். அமைதியாக இருந்தான், பொறுமையாக பேசினான், நிதானத்தோடு பேசினான். அவனுக்கு வாய்ஸ் இல்லை. எப்படி வாய்ஸ் வரும்? இந்த உலகம் மதிக்குமா? எல்லாவற்றையும் இழந்தவர்கள் இந்த உலகம் மதிக்குமா? தெரிந்து விட்டது அவனுக்கு. அமைதியாகிவிட்டான். அவனுக்கு ஆண்டவர் 42ஆம் அதிகாரத்தை வைக்கவில்லையா? ஒரு ஆர்ப்பரிப்பின் காலத்தை கொடுக்கவில்லையா? கவலைப்படாதீர்கள். எல்லாருக்கும் இந்த காலங்கள் உண்டு. விதையை விதைத்து விட்டு பின் அடுத்த நாள் அடுத்த நாள் போய் பாருங்கள், ஒன்றும் இருக்காது. தண்ணி தெளிச்சுட்டு தெளிச்சுட்டு தான் வரணும். இது டார்மெண்ட்ரி பீரியட். உள்ளே அந்த விதை சாகணும், புதிய ஜீவன் உண்டாகணும், பின் முளைத்து வெளியே வரும். இது ஆர்ப்பரிப்பு, அந்த விதைக்கு ஆர்ப்பரிப்பின் காலம். அமைதியாக மௌனமாக இருக்கும் காலத்தில் நம்மை உள்ளே உருவாக்குகிறார். இந்த உருவாக்கம் அவசியம். உன்னை ரிசீவ் பண்ணுவதற்கு முன்பாக நம்மை உருவாக்குகிறார். தன்னையே சார்ந்திருக்கும் பக்குவத்தை உண்டு பண்ணுகிறார். ஆர்ப்பரிப்புக்கு இந்த மௌன காலம் ஆயத்தமாகும் காலம். இஸ்ரவேல் மக்கள் புறப்பட்டு வந்தார்கள். ஆண்டவர் மௌனமாக இருக்க சொல்லி நடத்தினார். என்ன குறை அவர்களுக்கு? காலையில் மன்னா, தண்ணி, எங்கே போனாலும் தண்ணி, மலையை கண்மலையை பிறந்து தண்ணீர் கொடுத்தார். அவர்களுக்கு என்ன குறைவு? முறுமுறுத்தார்கள், எதிர்த்தார்கள், அழிந்தார்கள் வழியில். யாரெல்லாம் முறுமுறுத்தார்களோ, எதிர்த்தார்களோ, பேசினார்களோ அழிந்தார்கள். அந்த மௌன காலத்தில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆர்ப்பரிக்கும் இடத்துக்கு அவர்களால் போக முடியவில்லை. உங்களை மௌனமாக இரு, நலமொன்று புலமொன்று பேசாதே என்று உணர்த்தினால் மக்களே தயவுசெய்து அப்படியே கீழ்ப்படி. நிறைய ஐடியா வரும் நமக்கு, பேசவே கூடாது. அதெல்லாம் செத்துறணும். அந்த ஐடியாக்களெல்லாம் செத்துறணும். அவரே ஆர்ப்பரிப்பின் வெற்றியின் கொண்டாட்டத்துக்கு நேராகத்தை குறித்து விட்டார். அதை நோக்கித்தான் உங்களை அழைத்து கொண்டு போகிறார். நீங்கள் போய்கொண்டிருக்கிறீர்கள், தெரியவில்லை உங்களுக்கு. கிறிஸ்தவ வாழ்வு ஒப்பற்ற வாழ்வு. ஆனால் கையில் ஒரு கோலை பிடித்து கொண்டு கம்பியை மேல் நடப்பது போலத்தான். ஜெபிக்கலாம். தகப்பனே, குழந்தை பிறக்கும் முன்னே தாயின் மார்பகத்தில் பாலை சுரக்க வைத்தவரே, எங்களுக்கு கொண்டாட்டத்தின் வெற்றியை உருவாக்கி வைத்துவிட்டு எங்களை அமைதியாக இருக்க சொன்னவரே, அறிவோம், தாழ்மையாக இருப்போம், அமைதியாக இருப்போம், உம்மை நேசிக்கிறோம், ஆகையால் கீழ்ப்படிவோம். அன்பு தகப்பனே, இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இன்றைய சிந்தனைக்கு அமைதியாக மௌனமாக இருப்பது எல்லையற்ற சக்தியை நமக்குள் உருவாக்குகிறது. ஆமீன். ஹல்லேலூயா.